ஹாய், ஹலோ, வணக்கம். நான் உங்கள் சக்தி சரவணன். இது நம்முடைய SS Channel. நீங்கள் பார்த்துக்கிட்டு இருக்கிறது சீக்ரெட் சோதிடம், ஜூலை மாதத்துக்கான ராசி பலன்கள். நீங்கள் எந்த மாதிரி டைப்பு அஸ்ட்ராலஜியை வந்து நம்புறீங்க? ஓகே, அஸ்ட்ராலஜியில் நம்புறதுல வந்து ரெண்டு டைப் இருக்குது. என்னென்னா, ஒன்று வந்து விதிப்படி தான் நடக்கும், கிரகங்கள் என்ன சொல்லுதோ அதன்படி தான் நடக்கும். இந்த கிரகத்தை மீறி செயல்படுவதுன்றதெல்லாம் நடக்காத காரியம். ஸோ கிரகங்களுக்கு கட்டுப்பட்டு இருக்கலாம், அவங்களுக்கு சில பல பரிகாரங்களை செய்யலாம், அவங்கள பிரீத்தி பண்ணலாம். ஸோ that நவகிரகங்கள் கூட அப்படி ஒத்துழைச்சோம்னா வாழ்க்கை அப்படி கொஞ்சம் அப்படி பார்த்து அழகாக கொண்டு போகலாம். இப்படி ஒரு ஐடியாலஜி. நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு. பின்னாடி என்னெல்லாம் நடக்கணும், எதெல்லாம் நம்ம அடையணும், நம்ம வாழ்க்கை எப்படியா அமையணுன்றதெல்லாம் எங்கேயும் யாரும் இன்னும் முடிவெல்லாம் செய்யலை. இது வந்து ஃபியூச்சருன்னே ஒன்று கிடையாது. இப்போ நம்ம செய்யற செயல்ல இருந்து தான் எல்லாமே பில்டப் ஆகுது. ஸோ நம்ம வாழ்க்கையை எப்படி வழி நடத்தணும், நம்ம வாழ்க்கையை எப்படி அமைச்சுக்கணும், நம்ம வாழ்க்கையில நினைச்சது எப்படி அடையணும், இதெல்லாம் நம்ம கண்ட்ரோல்ல இருக்கு. நம்ம செய்யற செயல்ல இருக்கு, நம்மளோட எண்ணங்கள்ல இருக்கு, நம்மளோட எனர்ஜில இருக்கு, நம்மளோட வைப்ரேஷன்ல இருக்கு. நம்ம போடுற எண்ணங்கள் தான் நம்ம வாழ்க்கையை தீர்மானிக்குது. அப்போ இந்த ஜாதகம்லாம் தேவையில்லையா, நவகிரகங்கள்லாம் தேவையில்லையா, அப்புறம் எதுக்கு வந்து ராசி பலன்கள் பார்க்கணும் அப்படின்னா, நம்ம வாழ்க்கை நம்ம கையில தான் இருக்கு, நம்ம எண்ணங்கள்ல இருக்கு. இந்த நவகிரகங்கள் இந்த எண்ணங்களை இன்ஃப்ளூயன்ஸ் பண்ணுது. ஒரு ஒரு ஃப்ளைட்டுக்கு வந்து ரெண்டு பைலட் இருப்பாங்க. ஒருத்தர் ஓட்டும் போது ஒருத்தர் ரெஸ்ட் எடுப்பார், அப்புறம் இவர் ஓட்டும் போது இவர் ரெஸ்ட் எடுப்பார். இல்லை, அந்த மாதிரி நம்ம வாழ்க்கையை நாம ஓட்டணும்னா நம்ம தான் பைலட்டு, நாம ஓட்டிக்கலாம். அப்ப ஜாதகம் ஒர்க் பண்ணாது. நம்ம டயர்டா இருக்கோம்ப்பா, எனக்கு வண்டி ஓட்ட முடியல, நான் கொஞ்சம் ரெஸ்ட் விட்றேன், தூங்குறேன் அப்படின்னு நீங்க போனீங்கன்னா பக்கத்துல இருக்கிற பைலட் அவர் பார்த்துக்குவார். அந்த பக்கத்துல இருக்கிற பைலட்டு தான் உங்களுடைய ஜாதகம். அதுதான் நவகிரகங்கள். ஸோ பொதுவாக நம்ம எதுக்கு பலன்கள் பார்க்குறோம் அப்படின்னா, நமக்கு ஃபேவரபுளாக பிளானட்ஸ் இருக்குன்னா பேசாமல் ஆட்டோ பைலட் அவங்க கிட்ட கொடுத்துடலாம். அவங்க நம்ம பாட்டுக்கு ஜாலியாக லைஃப்பை கொஞ்சம் ரிலாக்ஸ் பண்ணலாம். லைஃப்பை நீ என்ன பண்ணாலும் லைஃப் நல்லா தான் இருக்கும், அது மேலே தான் போகும். பட் நம்மளுக்கு ஏற்ற மாதிரி இல்லை, ஆக்டிவிட்டிஸ் கொஞ்சம் சரியில்லைன்னு தெரிஞ்சால், செல்லம் நீ கொஞ்சம் ரெஸ்ட் எடுமா, வண்டியை நான் ஓட்டிக்கிறேன் அப்படின்னு ஃப்ளைட்டை நம்ம கண்ட்ரோலில் எடுத்து, நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறது, ஃப்ளைட்டை நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறதுன்றது என்னன்னா, வாழ்க்கையை நம்ம கண்ட்ரோலில் எடுக்கிறது, which is மைண்டை உங்கள் கண்ட்ரோலில் எடுக்கிறது. ஸோ நம்ம கண்ட்ரோலில் வச்சுக்கலாமா இல்லை பிளானட்ஸ் நம்ம விடலாமா அப்படின்னு என்ன முடிவு பண்ணுறதுக்கு இந்த மாத பலன்கள் நம்மளுக்கு பயனுள்ளதாக இருக்கும். ஸோ அதனால் ஜூலை மாதத்துக்கான ராசி பலன்களை இந்த ஒரு ஆங்கிள் இருந்து நம்ம பார்ப்போம். இது ஃபுல் டீட்டெயில்டு ரிப்போர்ட் பலன்கள் கிடையாது. ஃபுல் பலன்கள் உங்களுக்கு வேணும்னா லக்னத்தை வச்சு பார்க்கணும், நட்சத்திரத்தை வச்சு பார்க்கணும், உங்க தசாபுத்தியை பார்க்கணும், உங்க ஜாதகத்துல கோள்கள் எங்கெங்களை இருக்குன்னு பார்க்கணும். அதெல்லாம் வச்சு பார்த்தோம்னா நீங்க உங்களுக்கு எதை பத்தியெல்லாம் என்னென்ன கொஸ்டின்ஸ் இருக்கோ எல்லாத்துக்கும் துல்லியமான ஆன்சரை பிடிக்கலாம். பட் அது பாசிபிலிட்டி இல்லை இல்லையா? அதுக்கு நீங்க ஒரு ஜோசியர்கிட்ட போய் உட்காந்து அது வேற ப்ராசஸ். இங்க நம்ம ஜென்ரலா இப்படி நம்ம இங்க என்ன பார்க்குறோம்னா வெறும் ராசியை மட்டும்தான் பேஸ் பண்ணி பார்க்குறோம். ஏன்னா ராசின்றது பொதுவாக நம்மளுடைய மைண்டை தான் அஃபெக்ட் பண்ணும். நவகிரகங்களும் நம்ம மைண்டை எப்படி அஃபெக்ட் பண்ண போறாங்கன்றத ராசியில தெரிஞ்சிடும். நம்ம மூடு எப்படி இருக்க போகுதுன்றது தெரிஞ்சிடும். ஸோ அதனாலதான் நம்ம அதை பார்க்குறோம். தெரிஞ்சுக்கிட்டோம்னா நம்ம மூடை கொஞ்சம் மாற்றிக்கலாம், மைண்டை கொஞ்சம் மாற்றிக்கலாம், அட்ஜஸ்ட் பண்ணிக்கலாம், அதெல்லாம் வாய்ப்பு அமையும். ஸோ அதற்கு தான். ஸோ இது ஒரு ஜென்ரலான ப்ரிஸ்கிரிப்ஷன் தான். ஸோ இந்த ஜென்ரலாக அப்படி பார்த்துட்டு உங்களுடைய கவனம் எதில் இருக்கணும்னா, ஓகே இதெல்லாம் நடக்க போகுது, என் மூடு இப்படி இப்படிலாம் இருக்க போகுதா, அப்போ அதுக்கு நான் இந்த மாதிரிலாம் வச்சுக்கிட்டு இந்த மாசத்தை இந்த மாதிரி இப்படி நான் யூட்டிலைஸ் பண்ணிக்கலாம், ஓகே அப்படின்னு உங்களுக்கு ஒரு ஐடியாலஜி கிடைக்கும். அதற்காக தவிர இன்னும் வரும் நாட்களில் ரொம்ப டீட்டெயில்டான ரிப்போர்ட்ஸ் எல்லாம் பார்ப்போம். பெயர்ச்சி பலன்களும் உங்க ராசிக்கு ரொம்ப நுட்பமா, ப்ளஸ் லா ஆஃப் அட்ராக்ஷன் சம்பந்தமாகவும் கூட எப்படி எண்ணங்களை வச்சு இந்தந்த கிரகம் இப்படி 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 இருந்ததுன்னா நீங்க எந்தெந்த மாதிரியான அஃபர்மேஷன்ஸ் பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான விஷுவலைசேஷன்ஸ் பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான பயிற்சிகளை பண்ணலாம், எந்தெந்த மாதிரியான பிரீத்திங் எக்ஸசைசஸ் பண்ணலாம், இந்த மாதிரியான விஷயங்கள்லாம் இனி அடுத்தடுத்து வரும் பதிவுல நம்ம பார்க்க போறோம். ஸோ என்னடா இந்த பலன்களை வந்து முழுமையா எடுத்துக்காதீங்க. இது ஒரு ரஃப்பான ஐடியா. இந்த ரஃப்பான ஐடியா வச்சுக்கிட்டு நீங்க அதை மேனேஜ் பண்ணணும். நீங்க அதை மெதுவாக இந்த நுட்பத்தை புரிஞ்சுக்க ஆரம்பிக்கணும். அது உங்களுக்கு வரும். அந்த அடுத்தடுத்து நம்ம இன்னும் அப்படியே ஒரு 2-3 மாசம் நீங்க இந்த ராசி பலன்களை அப்படியே பார்த்துட்டே வந்தீங்கன்னா உங்களுக்கு அப்படியே ஒரு ஐடியா கிடைக்கும். ஓகே இப்படித்தான் நம்ம மேனேஜ் பண்ணிக்கணும், உங்களுக்கு ஒரு ஐடியாலாம் கிடைக்க ஆரம்பிக்கும். ஸோ வரும். ஸோ மறக்காம ஸோ வாங்க நம்ம பலன்களை பார்க்க ஆரம்பிக்கலாம். பலன்களை பார்ப்பதற்கு முன்னாடி மறக்காம நம்ம சேனலுக்கு சப்ஸ்கிரைப் பண்ணிக்கோங்க, பெல் பட்டன் அமுத்திக்கோங்க, உங்க ஃப்ரெண்ட்ஸ்க்கு ஷேர் பண்ணுங்க, லைக் பண்ணுங்க, கமெண்ட் பண்ணுங்க. Give me your support. I will try to give you more knowledge, more information about this astrology. எனக்கு நீங்க சப்போர்ட் பண்ணுங்க, நான் உங்களுக்கு இந்த ஜாதகத்தை பற்றி இன்னும் நிறைய விஷயங்கள் எல்லாம் எடுத்து சொல்கிறேன். So that we both can grow. Okay, வாங்க இந்த மாதத்துக்கான ராசி பலன்களை பார்ப்போம். துலாம் ராசிக்கான ஜூலை மாதத்து பலன்கள். உங்க ராசிக்கு பிளானட்ஸ் எல்லாம் எந்தெந்த பொசிஷன்ல இருக்கு அப்படின்னு ஷார்ட்டா பார்த்துட்டு வந்துடலாம். உங்கள் ராசிக்கு சனி 5ஆம் வீட்டில், ராகு 6ஆம் வீட்டில், செவ்வாய் 7ஆம் வீட்டில், குரு 8ஆம் வீட்டில், சூரியனும் சுக்கிரனும் 9ஆம் வீட்டில், புதன் 10ஆம் வீட்டில் அண்ட் கேது 12வது வீட்டில்.
துலாம் ராசிக்கு ஆக்சுவலாக எல்லாமே நல்லா இருக்கு, ஒரே ஒரு விஷயத்தை தவிர. குரு போய் 8ல மறைஞ்சிட்டார். குருவும் செவ்வாயும், செவ்வாய் இந்த மாச பாதியில போய் அவரும் 8ல மறைஞ்சிருவார். ஸோ இந்த குருவும் செவ்வாயும் மறைவு ஸ்தானத்துல இருக்காங்க. மற்றபடி இந்த ஒரு குறைய தவிர, இந்த ஒரு பிழையை தவிர எல்லா கிரகங்களும் நல்ல இடத்துல இருக்காங்க. ஸோ அவங்க உங்களை பார்த்துக்குவாங்க, ஒன்றும் பிரச்சனை இல்லை. கெரியர் வைஸ் எடுத்துக்கிட்டோம்னா கொஞ்சம் டல்லாக இருக்கும். ஏன்னா குரு மறைஞ்சிருக்காரு, செவ்வாயும் போய் மறைய போறாரு. ஸோ முக்கியமான ஒரு பிஸ்னஸ்னா வந்து எது ரொம்ப முக்கியம் அப்படின்னா ஒரு ஆளுமைத்தன்மை முக்கியம், ஒரு ஃபயர் இருக்கணும், தெளிவு இருக்கணும், பின்னாடி நடக்கக்கூடியதை முன்னாடியே அனுமானிச்சு அதுக்கு தகுந்தாற் போல செயல்படக்கூடிய ஒரு நுட்பம் இருக்கணும். இப்படியெல்லாம் இருந்தாதான் ஒரு பிஸ்னஸ் பண்றவனோ இல்லை ஒரு ஆஃபீஸ் கோயிங் பர்சனோ அவங்க தன்னுடைய வேலையை சரியா செய்ய முடியும். ஒரு ஐடியில் இருக்கிறவன் வந்து ரொம்ப தெளிவாக இருக்கணும், கவனமாக இருக்கணும். இந்த மாதிரிலாம் அந்த கவனமாக இருக்கிறதும் பின்னாடி வரப்போறத முன்னாடியே பார்த்து கரெக்டாக கால்குலேட் பண்ணி அனுமானிக்கிற அந்த ஒரு பிரில்லியன்ஸு, ஒரு உள்ளுக்குள்ள வந்து பிஸ்னஸ் பண்ற ஒரு ஃபயர், ஒரு பிஸ்னஸ் மேனுக்கு இருக்க வேண்டிய அந்த ஃபயர், ஒரு ஐடிலேயோ இல்லை ஒரு சேலரி, நல்ல சேலரி வாங்குற ஒரு பர்சனுக்கு ஒரு ஆஃபீஸில் இருக்க வேண்டிய அந்த ஃபயர், அதெல்லாம் கொஞ்சம் கம்மியாயிடும், அவ்வளோதான். ஸோ அதனால என்ன ஆகும்னா கொஞ்சம் எல்லாம் ஸ்லோவாக இருக்கும். இல்லை குரு போய் 8ல மறைஞ்சிட்டானா ஒன்றும் இல்லை, 2 மாசம் நடக்க வேண்டியது ஒரு 3-4 மாசம் ஆகும், அவ்வளோதான். ஒரு 4-5 ஆப்ஷன்ஸ் உனக்கு வந்தது, அதுல பெஸ்ட் சிக்கலைனா கூட அதுக்கு அடுத்து என்னவோ அது உனக்கு கிடைச்சிரும். ஸோ that அதாவது கம்ப்ளீட் லாஸு, நஷ்டம். குரு 8ல போய் மறைஞ்சிட்டான், செவ்வாய் 8ல போய் மறைஞ்சிட்டான், அவ்வளோதான் முடிஞ்சுது, பிஸ்னஸ் முடிஞ்சுது, பிஸ்னஸ் ஊத்திக்கிச்சு. ஒரு இந்த மாதிரியான நெகட்டிவான விஷயங்களை கேட்டிருந்தா அப்படிலாம் ஒண்ணுமே இல்லை. என்னன்னா கொஞ்சம் ஸ்லோவாகும், எல்லாமே ஸ்லோவாகும். ஹெச்டி குவாலிட்டியில இருக்காது, லோ குவாலிட்டியில இருக்கும். ஸ்பீடாக இருக்காது, கொஞ்சம் ஸ்லோவாக இருக்கும். ஸ்மூத்தாக இருக்காது, கொஞ்சம் லைட்டாக அன்ஸ்டேபிளாக ரஃபாக இருக்கும், அவ்வளோதான். மற்றபடி உங்கள் தொழில் நடக்கிறதோ உங்கள் லாபம் வருதோ அதெல்லாம் ஆஸ் யூஷுவல் அது பாட்டுக்கு நடந்துக்கிட்டு தான் இருக்கும். ப்ரொவைடட் நீங்கள் வந்து நெகட்டிவிட்டிக்குள்ளே விழுகாமல் இருந்தா. சரி, 8ல வந்து குரு வந்த உடனே மெதுவாக அப்படியே ஸ்லோவாக ஆரம்பிக்கும், ப்ராஃபிட்ஸ் மெதுவாக ஸ்லோவாக ஆரம்பிக்கும். ஒரு விஷயங்கள் வந்து ஆஃபீஸில் இப்போ நீங்கள் வேறு சேலரிட் பர்சன், சின்ன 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 இஷ்யூஸ் மெதுவாக அப்படி கிளம்ப ஆரம்பிக்கும். அப்போ அதனால என்ன ஆகும்னா, ஐயோ நம்ம நிறைய கேட்டோம், இந்த குரு வந்து 8ல மறையிறாரு, அதனால நிறைய பிரச்சனை, நாங்கள் கரெக்டு தான் போயிருக்கு போச்சா அப்படின்னு நம்ம அந்த இத்தினோண்டு சின்ன ஸ்லைட் டிஃப்ரென்ஸை நம்ம இன்வால்வ் ஆகி அதை பூதாகரமாக்கி பெருசாக்கி, என்னோட பிஸ்னஸ் ஏன் தெரியுமா நஷ்டமாச்சு, குரு 8ல போய் மறைஞ்சிட்டான் அதனால தான். என்னோட ஆஃபீஸில் எனக்கு ஏன் தெரியுமா வேலை போச்சு, குரு 8ல போய் மறைஞ்சிட்டான் அதனால தான் அப்படின்னு எல்லா பழியையும் தூக்கி குரு மேலே போட்டுற வேண்டியது. அப்படிலாம் இல்லை. குரு 8ல மறைஞ்சிட்டாருன்னா ஓகே, உன் மேலே 2 ஃபோக்கஸ் லைட் அடிச்சதுல அது ஒரு லைட்டு கம்மியாயிடுச்சுன்னு அர்த்தம். கொஞ்சம் ஒரு 50% லைட் பிரைட்னஸ் கம்மியாயிடுச்சு, அவ்வளோதான். செவ்வாய் வந்து அவனும் போய் 12ல மறையறானா, it's okay. Full ஃபோர்ஸ்ல இருந்த ஃபயர் இப்போ பாதி ஃபோர்ஸ்ல எரியுது, அவ்வளோதான். இந்த ரெண்டும் என்ன மாற்றத்தை தரணுமோ அதை தான் அது பண்ணும். மற்றபடி எதையும் டோட்டலு அவ்வளோதான், காலி முடிஞ்சது அந்த மாதிரியான சீன்லாம் இங்கே எதுவும் இல்லை. உங்களுக்கு எல்லாமே நல்லா இருக்கு. All positions, planetary positions are super. So துலாம் ராசிக்காரங்க வந்து கவலைகளே டிப்ரெஷனையும் இதெல்லாத்தையும் விட்டுட்டு, ஏன் கவலை டிப்ரெஷன் விடணும்னு நான் சொல்றேன்னா, சரி குரு 8ல போய் மறைஞ்ச உடனே இந்த மாதிரி ஒரு ஆட்டிடியூடு வந்துடும். ஆட போடா, சும்மா எதுக்குமே மூடு இல்லை, எதையுமே செய்யறதுக்கு ஒரு எனர்ஜி இல்லை. நீங்க செஞ்சா உங்களுக்கு எல்லாம் சக்சஸ் வரும். போய் அதை பார்த்தீங்கன்னா அது கிளிக் ஆகும், இங்க போய் இதை செஞ்சா வரப்போகுது, எல்லாம் எல்லாம் எப்பயும் போல இருக்கு. இந்த பூமி எப்பயும் போல இருக்கு. உங்களுக்கு எல்லாமே லாபமா, எல்லாமே நல்லபடியா சூப்பரா இருக்கு. உங்களுக்கு தான் மூடே இல்லை. ஏன்னா இந்த குரு போய் 8ல மறைஞ்ச உடனே இந்த மாதிரி ஒரு அந்த மைண்ட்ல இப்படி இப்படி ஒரு ஃபீல் வந்துடும். ஆட சோம்பேறித்தனமா வந்துடும். எதையும் சுறுசுறுப்பா செய்யறதுக்கு மூடு வராது. ஏன்னா பத்தாவதுக்கு இப்போ செவ்வாய் வேற போய் கொஞ்சம் மறைய போறான்னா இந்த மாசம் பாதியில ஒன்று இருக்கும். இதை எவன் ஒருவன் தாண்டி உழைக்கிறானோ அவனுக்கு குரு 8ல மறைஞ்சதற்குரிய எந்த ஒரு பிரச்சனையும் இல்லை, அவன் பாட்டுக்கு போயினே இருப்பான். ரிலேஷன்ஷிப் எடுத்துக்கலாம், அதுவும் இதே கேஸ் தான், கெரியர் மாதிரி அதே தான். அந்த குரு போய் மறைஞ்சதுனால காதலன் காதலிக்கு நடுவுல இருக்க வேண்டிய அந்த ஒரு ஒளி வட்டம்னு சொல்லுவாங்களே, அந்த காதல்ல இருக்க வேண்டிய ஒளி வட்டம், கணவன் மனைவிக்கு நடுவில் இருக்கும் அந்த ஒரு அந்யோன்யம், அந்த பிரைட்னஸ், அந்த ஒரு கலர்ஃபுல் லைட், அந்த தலைக்கு பின்னாடி ஒரு தலைக்கு மேல ஒரு பல்பு எரியுதும்பாங்களே, அந்த லைட்டு 50% டல் ஆயிடுச்சு, டிம் ஆயிடுச்சு குரு போயிட்டுல மறைஞ்சதுனால. அதனால என்ன ஆகும்னா சின்ன சின்ன சண்டைகள் வர வாய்ப்பு இருக்கும் கப்புள்ஸ்க்கு நடுவில், லவர்ஸ் மேரிட் கப்புள்ஸ்க்கு நடுவில் சின்ன சின்ன குட்டி குட்டி சின்ன சின்ன சண்டைகள் வர வாய்ப்பு இருக்கு, which is normal. ஆட எல்லாம் நல்லா இருந்தாலே அடிக்கடி சண்டை வரும். சரி கொஞ்சம் லைட்டு ஆஃப் ஆயிடுச்சு, அப்போ இன்னும் கொஞ்சம் எரிச்சல் வரத்தான் செய்யும், இரிட்டேஷன் வரத்தான் செய்யும். நம்ம வேற இப்படி டல்லா இருக்கோமா, அந்த நேரத்துல இது வேற பஞ்சாயத்து கூடு, எதுதான் கல்யாணம் பண்ணமோ, எதுதான் லவ் பண்ணமோ, சே அப்படின்னு ஒரு ஃபீல் வருவது இயற்கை தானே. நம்ம டல்லா இருந்தோம்னா எதுவுமே பிஸ்னஸ்னாலும் ஆட போடான்னு இருக்கும், ரிலேஷன்ஷிப்னாலும் ஆட போடான்னு இருக்கும், லைஃப்ல ஏதாவது ஒரு achievement, success, dreams, passion, goals எதுனாலும் ஆட போடா அப்படின்னு தான் இருக்கும். அப்படிதான் உங்களுடைய மைண்ட் இருக்க போகுது, உங்களோட வைப்ஸ் இருக்க போகுது இந்த குரு 8ல மறைஞ்சதுனால. அப்படிங்கிறத நீங்க புரிஞ்சுக்கிட்டு come on come on come on come on come on, cheer up cheer up cheer up come on அப்படின்னு உங்களையே நீங்க சியர் அப் பண்ணிக்கிட்டீங்கன்னா, ஜஸ்ட் இதுக்கு ஒரு 2 மினிட்ஸ் தான், அதை சியர் அப் பண்ணிக்கிட்டீங்கன்னா குரு லைட்டு போட்ட மாதிரி. நம்ம ஒரு பரிகாரம் இப்போ துலாம் ராசிக்காரங்களுக்கு சொல்லணும்னா ஒன்றும் இல்லை, அப்பப்போ ஒன்று எனர்ஜைஸ் பண்ணிக்கணும். நீங்கள் கமான் பிரிஸ்காகு, மைண்டை கிளியர் பண்ணு, இந்த டிப்ரெஷனுக்குள்ளே போகாத, பாஸ்ட்டுக்குள்ளே போகாத, ஃபியூச்சருக்குள்ளே போகாத, ப்ரெசன்ட் மூமெண்ட்டுக்கு வா. இப்போ என்ன பண்ணலாம் ஏது பண்ணலாம், இங்கே இரு, பிரிஸ்காரு, எனர்ஜெட்டிக்காரு. இதுதான் குரு 8ஆம் இடத்துல மாறி கரண்ட் போயிடுச்சுனாலும் நான் வந்து ஜென்ரேட்டரை வச்சு ஃபேனு லைட் ஏசி எல்லாம் போடுவேன்டா அப்படின்ற மாதிரி, குரு 8ல போய் மறைஞ்சாலும் செவ்வாய் 8ல போய் மறைஞ்சாலும் நான் என்ன அப்பப்போ குதூகலம் ஆக்கிக்குவேன், நான் என்ன அப்பப்போ எனர்ஜைஸ் பண்ணிக்குவேன், நான் என்ன அப்பப்போ வந்து தெம்பாக்கிக்குவேன் அப்படின்னு மட்டும் நீங்க செஞ்சுக்கிட்டீங்கன்னா சகல சௌபாகியங்களையும் பெற்று நவகிரகங்களும் ஆசி கொடுத்தவங்க வாழ்க்கை சூப்பராக இருக்கும். ரிலேஷன்ஷிப் நல்லா இருக்கும். உங்க goals, passion, whatever you want in your life இந்த ஜூலை மாதம் அருமையாக இருக்கிறது. நீங்கள் நல்லா ரெஸ்ட் எடுத்து டைம் வேஸ்ட் பண்ணிட்டு ஜாலியாக படுத்துக்கிட்டு என்ஜாய் பண்ணிட்டு ரீல்ஸ் பார்த்துட்டு வீடியோஸ் பார்த்துட்டு என்ஜாய் பண்ணுறதுனாலும் பண்ணலாம். இல்லை பிஸ்னஸை டெவலப் பண்ணலாம், அது பண்ணலாம், இது பண்ணலாம்னு என்ன முயற்சி எது வேணால் பண்ணலாம். அனைத்திற்குமே கிரகங்கள் சாதகமான இடங்கள் எல்லாம் சூப்பராக இருக்கு. குரு மட்டும் லைட்டு கொஞ்சம் டிம் ஆயிடுச்சு, செவ்வாயோட லைட்டு கொஞ்சம் டிம் ஆயிடுச்சு. உங்களை நீங்கள் அப்பப்போ எனர்ஜைஸ் பண்ணிக்கிட்டீங்கன்னா, உங்களை எனர்ஜெட்டிக்காக வச்சுக்கிட்டீங்கன்னா, நெகட்டிவ் தாட்ஸ்குள்ள அதிகம் போகாமல் இருந்தீங்கன்னா, நெகட்டிவ் பீப்புள் கூட அதிகமாக கான்டாக்ட் வச்சுக்காம இருந்தீங்கன்னா, நெகட்டிவான காரியங்கள் செய்யாமல் இருந்தீங்கனாலே போதும். Life is bright and beautiful. Okay, so July மாதத்தை நல்லா என்ஜாய் பண்ணுங்க. Have a beautiful month ahead. Catch you next month.